இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு நாலு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் வந்து இந்த ஆட்டு சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து வளர்ப்பு ஆடுங்க, வளர்ப்பு குட்டிங்க, பெரிய பெரிய கிடாங்க, ஆடுங்கெல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் சந்தை நிலவரம் வந்து எப்படி போகுது, பொங்கல் முடிஞ்சு அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சுப்போமாங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்மளோட சேனலை வந்து ஒரு லைக், ஒரு ஷேர், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நிறையா நீங்கள் வந்து எல்லா மார்க்கெட்டும் பார்க்கலாம். அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். எல்லாம் வந்து கிடாங்கெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. சின்ன கிடா தான் எல்லாம் இருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
பதிமூன்று சொல்லுது.
பதிமூன்றரை. நல்லா கொம்பு இருக்கக்கூடிய குட்டி தான். பதிமூன்றரை சொல்லியிருக்காங்க. பேச அடிச்சாச்சும் வந்து எடுக்கலாம். எத்தனை கிலோ வரும் உயிர் எடை?
உயிரோட ஒரு இருபது கேஜி வரும்.
இருபது கேஜி அவ்வளோ. சரி, அதே வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ரெண்டு இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து போடி தான், கொம்பு கிடையாது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ரெண்டும்?
ரெண்டுண்ணா இருபத்தி மூ ரெண்டு சொல்லுதுண்ணா.
இருபத்தி ரெண்டு. சரி சரி.
ஆமாம், ரொம்ப கொஞ்சம் சகாயமாக இருக்குதுண்ணா.
இப்போ ரேட்டு கம்மியாக
ஆமாம், ரேட்டு கம்மி. பொங்கல் போனது ரேட் கம்மி கம்மி தான்.
கம்மியாயிடுச்சு.
ஆமாம்,
சரி சரி. நீங்கள் வியாபாரிங்களாண்ணா?
நாங்கள் வியாபாரி தான்.
வியாபாரியா? சரி சரி. எந்த ஊர்ண்ணா நம்மள?
நாங்கள் dam road, dam road, K R P dam road
Dam road. ஆ, கிடாங்கெல்லாம் வாங்கி விற்பீங்க.
விற்கிறது தான்.
சரி சரி சரி.
அப்படியே நின்னுங்கிற மாதிரி.
ஓ, நல்லா இருக்கு ரெண்டு கிடாவும். இது இப்போ சின்ன சின்ன குட்டி தானா? இது சின்ன சின்ன குட்டி தான்.
ஆமா, சின்ன சின்ன குட்டி. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள நல்லா பெருசா வரும்.
ஆஹா.
பக்ரீத் பண்டிகைக்கு நல்லா விற்கலாம்.
இப்போ நம்ம வளர்க்குறது கொண்டு போகலாம், கறிக்கும் கொண்டு போகலாம்,
கறிக்கு நல்லா இருக்கும். கறிக்கும் வாங்கலாம், வளர்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். கறி ஆமா, சாமி செய்யறதுக்கும் நல்லா இருக்கும்.
ரெண்டுத்துக்கும். ஆஹா. சரி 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 சரி.
குட்டி நல்ல குட்டி, நாட்டுக்குட்டி.
ஆ
நம்ம ஊர் சொந்த ஊர் கிருஷ்ணகிரி மாவட்டம், டேம் ரோட்ல பெரியமுத்தூர்.
ஆ.
நம்ம
நீங்கள் வாரம் வாரம் வருவீங்களா?
வாரம் வாரம் வருவோங்க.
இந்த ஆஹா,
வாரம் வாரம் விற்குவோங்க. வாங்கி விற்கிற ஆளு தான். குட்டிக்கு நூறு ஐம்பது வந்தா லாபம் வந்தா வித்துருவோங்க.
அவ்வளோதான். நூறு ஐம்பது தான் கொடுத்துருவீங்க. நாம குந்தாரப்பள்ளிக்கு போகிறது உண்டா?
ஆ, குந்தாரப்பள்ளிக்கு போவாங்க, காரிமங்கலம் வருவாங்க, ரெண்டு சந்தை பார்க்குவாங்க.
குந்தாரப்பள்ளி. ஆ ஆ ஆ ஆ ஆ.
இவர் ஓனரு, மாடு வாங்கி விற்கிறாள், நம்ம ஆடு வாங்கிறாரு, கறிக்கடையும் வச்சுருக்கிறாரு.
கறி கடையும் இருக்கு.
கறிக்கடையே இருக்கு டேம் ரோட்ல, மேம்பாலத்துக்கு கீழே தான் டேம் ரோட்ல கறிக்கடை வச்சுருக்கிறாரு.
ஆ ஆஹா.
பங்கு கறி தான், பங்கு கறி தான்.
பங்கு கறி.
இவர் ஓனர்.
ஆஹா. எப்படி நம்ம விட்டா அது எவ்வளோ போய் வைக்க விற்கிறீங்கண்ணா?
உட்டு ஆயிரம் ரூபாய் மாதிரி விற்கிறாங்க.
விட்டா ஆயிரம். அது எத்தனை கேஜி வரும்ண்ணா?
ஒன்னே முக்கால் கிலோ வரும்.
ஒன்னே முக்கால் கிலோ வரும்.
ஆமா, இளங்கறி தான், கிடாய் தான்.
சரிங்க. ஆ
இல்ல ஒன்னே முக்கால் தான் கொடுக்குறது இப்போ.
ஆஹா. சரி சரி சரி.
ஆமா, கிடாய் தான், பியூர் கிடாய் தான் இருக்கிறாங்க.
ஆ,
எப்பயுமே வந்து நம்ம கடையில ஆர்டர் பண்ணி தான் வாங்குறாங்க.
நம்ம நாட்டு நாட்டு கிடா தான்.
எப்பயுமே கிடைக்கும் நம்ம கிட்ட. குட்டி வேணும்னு நாட்டுக்குட்டி வாங்கலாம், நாட்டு கிடாய் தான்.
நாட்டு கிடா தானா? ஆஹா. சரி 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 சரி.
ஓகே, நன்றி.
சரி, வேணா நான் கிருஷ்ணகிரி மாவட்டமாக இருந்தால் கறி வேணாலும் கறி ஞாயிற்றுக்கிழமை போய் எடுத்துக்கலாம். Krishnagiri K R P dam road. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிடாங்களாம் வந்து வாங்கி விற்கிறாங்க.
இதெல்லாம் வந்து பொங்கல் முடிஞ்சது ஓரளவுக்கு ரேட்டு குறைஞ்சிருக்குன்றாங்க. ஒரு பத்து பதினொன்று ஏழு எட்டு ஸோ அந்த ரேஞ்சுக்கெல்லாம் வந்து போகுது. அப்படியே வந்து பார்ப்போம். இதுங்கெல்லாம் கறி ஆடுங்க தான், சென ஆடுங்க அதுங்கெல்லாம் வந்து அந்த சைடு போகணும். இதுங்கெல்லாம் பாலாடு ஸோ அந்த மாதிரி. இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்படி பார்ப்போம். எல்லாம் வாங்கிட்டாங்களாட்டங்குது. வாங்கிட்டீங்களா? எவ்வளோ ஆச்சா?
பத்து இரநூறு.
பத்து இரநூறு. செனாடா?
ரெண்டு குட்டி ரெண்டு குட்டி
ஆ பரவாயில்ல. எத்தனை மாதம் இருக்கு? நாங்கள்
போட்டுக்கு இன்னும் ஒரு
இன்னொரு வாரம். ஸோ செனாடா தான் ரெண்டு குட்டி ஆடு பத்து இரநூறு. குட்டி போகிற நாளாம் பத்து இரநூறு. செனாடு பரவாயில்ல தான். இன்னும் எத்தனை இதுக்கு வைக்கலாம்?
ஒரு நாலு லிட்டர் வைக்கணும்.
நாலு இதுக்கு வைக்கலாம். ஒரே லாபம் தான் நமக்கு.
மழை ஆ
வளர்த்தா அதுதான். இது குட்டி போடுற நாலு வைக்கலாம். ஸோ பரவாயில்ல தான். செனாடா அவ்வளோக்குன்றது ரெண்டு குட்டி கொஞ்சம் வயசான தான் இருந்தாலும் நம்ம ஒரு ரெண்டு மூணு ஈத்துக்கு வச்சா கூட லாபம் வந்து எடுத்துடலாம். ஒரு ஈத்துக்கே லாபம் எடுத்துடலாம். ஸோ மற்றதெல்லாம் நமக்கு லாபம் தான். அதுக்கு கடைசி ஆடும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைச்சிருது. குட்டியும் லாபம் எடுத்துக்கலாம். பரவாயில்ல தான். எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து பால் ஆடுங்க தான். எல்லாம் வந்து கறி ஆடுங்கெல்லாம் சின்ன சின்ன கிடா ஆடுங்க. இதெல்லாம் எந்த ஒரு ஆடாக இருக்கு? திருப்பத்தூர். திருப்பத்தூர் ஆடு. எல்லாம் சின்ன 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 ஆடுங்க பார்த்துட்டு இருக்காங்க. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. ஏழு ஏழு ஆஹா எல்லாம் ஒரு ஏழு ஏழாயிரமா பரவாயில்ல தான். அவ்வளோதான். ஏழு எட்டு எட்டாயிரத்துக்குள்ளே தான். அதுக்கு மேலெல்லாம் போகாது. இதுவே இது பொங்கல் தீபாவளி டைம்லலாம் சரியான ரேட்டு போச்சு. இந்த ஆடுங்களே இந்த ரேட்டு கிடைக்காது. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு இருந்தாலும் இந்த சைஸ் எடுத்துகிட்டு போகலாம் தாராளமாக. நீங்கள் கறிக்கு எல்லாம் உயிராடு எப்படியும் ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு கிலோ வரும். வரலாம், இருபது கிலோ எப்படியும் வரும்.
போயிட்டு கம்முன்னு.
இல்லை, இங்கே வந்து ஒரு சரியான ஆடு இருக்கு பாருங்க. வளர்ப்பு காவமான இடத்துல சரியானா அது வாங்கிட்டீங்களா? கொடுக்கறதானா? நல்லா இருக்கு. செனாடேன்னு தெரியல, கொடுக்கறதா நல்லா வந்து ஹைட்டாக இருக்கு. எவ்வளோண்ணா?
இதா இது இருபத்தி ரெண்டு சொல்லுது.
இருபத்தி ரெண்டு.
நல்லா எடு, நல்லா எடுத்து போடு.
நீ நல்லா வந்து ஹைட்டு நல்லா இருக்கு. அவ்வளோ சொல்கிறாங்கன்னா அவ்வளோ போகாத. நம்ம வந்து பேசினாலும் வாங்கலாம். நான் அது மார்க்கெட்டுக்குள்ளே கேட்குறோம். வியாபாரம் எப்படினாலும் முடியலாம். கொடியாடு தான்
அங்க பாரு.
இது. நம்ம வளர்ப்புக்கு ஆகுமா இல்லை கறிக்கு மட்டும்தானா? இது வளர்ப்புக்கு ஆகுமா இல்லை கறிக்கானா?
வளர்க்கலாம், கறிக்கும் ஆகும், ரெண்டுக்கும் ஆகும்.
ஆஹா ஆ
வளர்த்தா வளர்க்கலாம், எல்லாம் கறிக்கு ஆகும்.
புரியல.
ஒன்னே வாங்கிட்டு வந்தது.
இதே பார்ப்போம் உள்ளே போயிட்டு. எல்லாம் வந்து இந்த சைடு வந்தாங்களா கெடாங்க. இல்லை பல்ல வச்சது பல்லு போடாது எல்லாமே வந்து இருக்குங்க. கொடியாடங்களும் வரும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கிடாங்க ஸோ அதெல்லாம் வரும். அதாவது ஜோடி ஒரே ஹைட்டில் இருக்குது பாருங்க. இன்னும் பல் வைக்கலாம் இதை? நல்லா அது ரெண்டு பல்லா? சரி சரி சரி. நல்லா வந்து ஹைட்டு, கொம்பு கிடையாது, நல்லா இருக்கு. எவ்வளோ சொல்லிக்க ரெண்டும் ஜோடி எவ்வளோ சொல்லியிருக்கேன்?
இது நாற்பத்தி ஒன்று.
நாற்பத்தி ஒன்று. சரி சரி. இவ்வளோதான் விலை எல்லாம் வந்து ஓரளவுக்கு போதுங்க. அப்படியே நம்ம வந்து ஒரு ரவுண்டு பார்த்துருவோம். ரொம்ப நாளாச்சு சந்தை வீடியோஸும் போட்டு. அப்படியே வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க வந்து பார்க்க முடியும். அப்படியே வளர்ப்பு குட்டிங்க ஒரு ரவுண்டு பார்த்துருவோம். எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க தான்.
எல்லாம் கிடா குட்டிங்களா பொட்டை குட்டியா தெரியல. நல்லா கிடாவா? அடி கருப்பு வந்து இருக்கு. எவ்வளோ ரெண்டும் இதுவும் வரும்.
ரெண்டையும் ஆர்டர் பண்ணி.
ஏழ்ரை. ஆ ரெண்டுமே ஏழ்ரை. ஸோ அது ரெண்டும்
இந்த ஆட்டு வாட உறைஞ்சுன்னு வந்ததா ஒருத்தல.
ஒரே ஒரு குட்டி வச்சிருக்காரு. எல்லாம் இதுல கிடா குட்டி பொட்டை குட்டி எல்லாமே வந்து இருக்கும். அவ்வளோதான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்ப போகிறோம். அவ்வளோதான், இல்லை டைம் ஓவர். வர்ற மாதிரி இருந்தால் வாங்க. குட்டிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் ஒரே ரேட்டு தான். வந்து குட்டி இப்போ சைஸை பொறுத்து மூணாயிரத்துலேருந்து வந்து போதுங்க. மூணாயிரத்துல இந்த சைஸில் எடுத்தாங்கன்னா மூணாயிரம், நாலாயிரம், அஞ்சாயிரம், ஏழாயிரம் வரைக்கும் போதுங்க.
ஏன் அவன் போட்டி கேட்டது குட்டியெல்லாம் வாங்க மாட்டான் அவன்.
போட்டி தான் வியாபாரம்.
ஆ.
நானும் ஏமாந்து விட்டு போறவாங்களான்ட்டு அவன் எவ்வளோ.
கிடா குட்டி.